இந்த மாதிரி dry fruits எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்த மிஷின் யூஸ் பண்ணலாம். இதனால என்னன்னா shelf life increase ஆகிருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம இதை ரொம்ப easy to operate. இது வந்து எல்லா விதமான நிறுவனங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மிஷின். இதில் நம்ம ப்ராடக்டை ஃபீட் பண்ணிவிட்டு உள்ளே வச்ச உடனே நெக்ஸ்ட் நம்ம இதில் ஆப்ஷன் கொடுத்து லாக் பண்ணிட்டோம்னா ஒரு 25 to 40 செகண்ட்ஸ்க்குள்ள அதோட ப்ராடக்ட் வைஸ் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஆகும். அதுக்கேற்றாப்புல அது வந்து என்ன ஆகும்னா நீட்டாக அதில் வேக்கம் பண்ணி சக் பண்ணி கொடுக்கும். அப்போது உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்கிற பொருள், அது வந்து சீட்ஸாக இருக்கலாம், மீட்டாக இருக்கலாம், என்ன இருக்குமோ அதோட செல்ஃப் லைஃப் வந்து first of all increase ஆகும். எக்ஸாம்பிள், ஒரு மாதத்துக்கு வர வேண்டிய பொருள் ஒரு இந்த வேக்கம் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் அதோட செல்ஃப் லைஃப் பொருளினுடைய விஷயத்தை பொறுத்து இன்க்ரீஸ் ஆகும். கவர்ஸ் வந்து அதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேக்கம் கவர்ஸாக இருக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வேக்கம் கவர் வந்து லோ டென்சிட்டி பாலிஎத்திலீன்ல இருந்து செய்யக்கூடிய கவர்ஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து அதனுடைய ஷேப் மாறாமலும் இதெல்லாம் இருக்கும். சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 mm சீலிங் ஆயிருக்கும். ஸோ உள்ளில் இருக்கக்கூடிய பொருள் வந்து கெட்டு போகாமலும் உள்ளே இருக்கும். ஸோ ப்ராடக்ட் வந்து அதனுடைய ஷேப், தன்மை, அப்புறம் ரெண்டாவது உள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய குவாலிட்டி எதுவுமே மாறாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின். இது DZ 400ன்னு சொல்லுவாங்க. இதுலேயே DZ 500, DZ 600, DZ double chamber machineries இருக்குது. இதுலேயே சின்ன மாடல் வந்து 260ங்கிற மாடல் இருக்குது. Plus home vacuum packing machine, இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸ் ஆப்ஷனும் கொடுத்துட்ருக்கோம்.